அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி வெண்ணிலா இருக்காங்க இல்லையா, வைசாலி, அவங்களுக்கு வந்து வளைகாப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க கன்சீவாக இருந்தாங்க. நேற்றுக்கு வந்து நல்லா வளைகாப்பு நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி இல்லாமல் செம்ம விஷயம் நடந்திருக்கு. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே போயிருக்காங்க. அவங்க சன் டிவியில், ஜீ தமிழில் எல்லா சீரியலுமே நடிச்சிருக்காங்களா, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அதில் வந்து மகாநதி டீம்லேருந்து நம்ம நிவீன், குமரன், அப்புறம் ராகினி, தாத்தா இவங்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட் யாரும் போன மாதிரி தெரில. அவங்க போயிருந்தாங்கன்னா போஸ்ட்லாம் விட்டுருப்பாங்க. நைட்டு தான் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனே நடந்திருக்கு. அப்போ இன்றைக்கி கூட போஸ்ட் நிறைய வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஆனால் அழகாக வந்து சூப்பராக வந்து வளைகாப்பு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். ஈவினிங்காக வந்து பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து அவங்க ஈவினிங் தான் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் வந்து நடத்தியிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வைசாலி வந்து சூப்பராக வந்து சீரியலில் இப்போ வர பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, ரொம்ப டயர்டாக வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க நிறைய போஸ்ட் போட்டிருந்தாங்க. இதில் வந்து நம்ம தாத்தா போயிருக்காரு, விஜய் தாத்தாவாக நடிச்சிருக்கார் இல்லையா, அவர் போயிருக்காரு. குமரன், நிவின், அதுக்கப்புறமா வந்து ராகினி இவங்க போயிருக்காங்க. இவங்க 4 பேருமே போயிட்டு விஷ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து போயிருக்காங்களா என்ன அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு நம்ம டைரக்டரும் டைரக்டர் ஒய்ஃபும் போயிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களோட ஃபோட்டோஸ் வந்ததுக்கப்புறமா வந்து அதை தெரிய வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து போயிருக்கிறதுக்கு அதிகமாகவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான். நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வந்திருந்தாங்க அவங்க வளைகாப்புக்கு. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக வந்து.